ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசிக்கு மிகப்பெரிய good news. விருச்சக ராசிக்கு ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா மொத ஆளாக நான் சந்தோஷப்படுவேங்க. ஏன்னா ஒரு சில ஆண்டுகள் அவர்களுடைய கஷ்டம் கவலை அப்படின்னு சொல்லிட முடியாது. சிலர் வாழ்வியல் அதீத கஷ்டங்கள் நிறைஞ்சதாகவே இருக்கும். ஏமாற்றங்கள் மிகுதியாக இருந்திருக்கும். நம்பிக்கை துரோகம் அப்படின்றது இவங்களுடைய வாழ்க்கையில் அது மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக கூட இருக்கலாம். அந்த அளவுக்கு ஏமாற்றங்களை அதிகமாக சந்திச்சிருப்பாங்க. ஏற்ற இறக்கங்கள் நிறைந்த இவர்களுடைய வாழ்வியல் ஒரு சில ஆண்டு கிடையாது, சிலரது வாழ்க்கையில் பல ஆண்டுகளாகவே ஏமாற்றங்கள் மிஞ்சியதாக இருக்கும். அதே மாதிரி இவர்களை பொறுத்த அளவுக்கு good news அப்படின்னா என்ன விஷயம்? இப்போ good news சொல்லியிருக்கீங்க, என்ன பயன் அப்படின்னா கண்டிப்பாக இனி உங்களுடைய செயல்பாடுகள் ஒரு விதத்தில் உங்களுக்கு ஒரு குரோத்தை கொடுக்கும், மறைமுகமான முன்னேற்றத்தை கொடுக்கும். அது உங்களுடைய வாழ்வியல் வளர்ச்சி, படிப்படியான மாற்றத்தையும் வாழ்வியலில் ஒரு விதமான ஏற்றத்தையும் கொடுக்கும். இயல்பாக அந்த விருச்சக ராசிக்கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய கெட்ட விஷயம் என்னென்னா, இவங்களுக்கு ஒரு விஷயம் கிடைக்கிது, ஒரு பொருள் கிடைக்குதுன்னா ஒன்று இழந்தே மற்றொன்று கிடைக்கும். அது ஏமாற்றத்தையும் கொடுக்கும். அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பல கதவு மூடினாலும் ஒரு ஜன்னல் திறக்கும்னு. அந்த மாதிரி தான் இவங்க வாழ்க்கையே. பல விஷயங்கள் தடைப்பட்டு ஒரு விஷயம் கிடைக்கிறது, நல்லா போயிட்டுருக்கிறது நின்றுட்டு வேற ஒரு விஷயம் கிடைக்கிறது. இந்த மாதிரி மாற்றங்கள் மிகுதியாக இருக்கும். விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு மாற்றத்துக்கு இவங்க தயாராக இருக்கணும். எந்த சூழ்நிலையும் எதிர்கொள்கிறதுக்கு தயாராக இருக்கிற விருச்சக ராசிக்காரங்க நிச்சயமாக வாழ்க்கையில் ஜெயிப்பாங்க. அதாவது பல தொல்லைகளும் இக்கட்டான சூழ்நிலைகளும் பல பிரச்சனைகளையும் சந்திக்க தயாராக, எந்த சூழ்நிலையையும் எதிர்கொள்ளக்கூடிய அளவிற்கு மன வலிமையும் எண்ண ஓட்டமும் மிக்க விருச்சக ராசி வாழ்வியலில் கட்டாயமாக ஒரு நாள் அல்ல ஒரு நாள் வெற்றி வாகை சூடுவாங்க. பொதுவாக விருச்சக ராசியில் பிறந்தவங்க நல்ல மிகப்பெரிய உயரத்தில் நல்ல செல்வ செழிப்பு, செல்வாக்கோட கௌரவம், அந்தஸ்து, பதவி, அதிகாரம், ஆளுமை, பொறுப்புடன் இருக்காங்கன்னா அவங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் கிரகம் வலுப்பெற்று அவர்களுடைய செயல் சிறப்பாக இருக்கும். அதாவது ஒரு ஸ்திரமான செயல்பாடாக இருக்கும். ஒரு விஷயத்தை செய்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அதில் முழு முயற்சியுடன் ஈடுபடுவாங்க, அதன் முடிவு வர பயணிப்பாங்க. அது அவர்களுக்கு வெற்றியையும் வாழ்வியல் வளர்ச்சியையும் கட்டாயமாக கொடுக்கும். அதனால் விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு ஒரு விஷயத்தை இழந்தே மற்றொன்று பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறதுனால இவங்களுடைய வாழ்க்கையில் பெரிய அளவுக்கு சந்தோஷம் அப்படின்றது இருக்கிறதுக்கான வாய்ப்பு மிக குறைவு. ஏற்ற இறக்கங்கள் மிகுதியாக இருக்கும். அதாவது ஒரு குறுகிய காலம் நிறைவான வாழ்க்கை, மீண்டும் அந்த கஷ்டமே வந்துடுச்சு அப்படின்ற மாதிரி ஏற்ற இறக்கங்கள் நிறைஞ்சிருக்கும். மாற்றங்கள் மிகுதியாக இருக்கும். மாற்றத்தை ஏற்றுக்க நினைக்கக்கூடியவங்க அதை ஏற்றுக்கிற விருச்சக ராசிக்காரங்க வாழ்க்கையில் கட்டாயமாக படிப்படியான முன்னேற்றத்தை அடைவாங்க. சடனாக இவங்களுக்கு வளர்ச்சி அப்படின்றதெல்லாம் வந்து இருக்காது. ஆனால் ஒரு ஸ்திரமான வளர்ச்சிங்க. ஒரு ரூபா சம்பாதிச்சாலும் அவ்வளோ ஈஸியாக அது இவங்களை விட்டு போகாதுன்னு சொல்லலாம். சரிங்களா? அதாவது அதிகப்படியான பணம், அதுவும் இவர்கள் உழைப்பு இல்லாத பணம் வந்ததுன்னா அது இவங்க கையில் பெருசாக தங்காது. அதே மாதிரி உதவி செய்யணுன்ற எண்ணம் இருக்கக்கூடிய இவர்களுக்கு கடவுளின் அருள் எப்போவும் துணை இருக்கும். இனி வரக்கூடிய காலகட்டம் நிச்சயம் உங்களுக்கு நல்லா இருக்கும். நம்பிக்கையோடு இருங்க. உங்கள் நம்பிக்கையின் வலுதான் உங்களுடைய வாழ்வியலின் வளர்ச்சிக்கு அடித்தளமாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நேரம்ன்றது உங்களுக்கு ஒரு விதத்தில் சப்போர்ட்டிவாக இருக்கும், அவ்வளோதான். அதில் பயணிக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய செயலில் நீங்கள் எவ்வளோ வேகம் பயணிக்கிறீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள். புரியுதுங்களா? உதாரணத்துக்கு டெம்பிள் ரன் தெரியுங்களா? கேம் விளையாடி இருப்பீங்க அல்லது கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. அதில் ஜஸ்ட் வந்து ட்ராவல் பண்ண அந்த கேமில் ஓடக்கூடிய அந்த ஒரு பாய், அப்போ அந்த கேமில் ஓட ஓட அந்த மணி எய்ம் பண்ணுவாங்க தெரியுங்களா? அப்போ அந்த பாதையை எவ்வளோ கரெக்டாக பர்ஃபெக்டாக நம்ம மேட்ச் பண்ணி போகிறோமோ அந்த அளவுக்கு வின் பண்ணிகிட்டே போகலாம். அதுக்கு ஒரு எண்டே இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது. அப்போ அந்த காயின்ஸ் எடுக்கணுன்றதுக்கு அதை நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த மாதிரி உங்களுக்கான பாதை இப்போது சிறப்பாக இருக்கும். நீங்கள் பயணிக்க வேண்டியது, அதை சரியான முறையில் நடத்தி செல்ல வேண்டியது உங்களுடைய செயல். மற்றபடி வந்து உங்களுக்கு இப்போ நேரம் கட்டாயமாக ஒத்துழைக்கும். நீங்கள் வந்து சும்மாவே இருந்துட்டு எனக்கு எந்த விதமான நன்மையும் நடக்கலைன்னா அது உங்களுடைய முட்டாள்தனம் அப்படின்றது தான் வந்து உண்மையும் கூட. சரிங்களா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் நேரத்தை மட்டும் எக்காரணத்தை கொண்டு வீணாக்காதீங்க. நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கணுன்ற எண்ணம் உங்களுக்குள்ளே இருந்ததுன்னா நொடி கூட உங்களுக்கு நிமிடம் தாங்க. புரியுதுங்களா? அதனால் நீங்கள் வந்து ஜாலியாக பேசுகிறது, உங்களை குறை சொல்கிறவங்களுக்கு பதில் சொல்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம உங்களுடைய வாழ்வியல் வளர்ச்சி, உங்களுடைய வெற்றிக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து அதில் உங்களுடைய முயற்சியை மேம்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இப்போது இந்த நேரம் மிகப்பெரிய good news தான். ரொம்ப ரொம்ப நல்ல நேரம் தான். ஏன்னா நேரம் நல்லா இருக்குது. அதாவது இப்போ நீங்கள் ஒரு ஊருக்கு வந்து ட்ராவல் பண்ணுறீங்க, உங்கள் கையில் வந்து நல்ல ஃபஸ்ட் கிளாஸ் பைக் சூப்பராக இருக்குது. அதே மாதிரி ரோடும் சிறப்பாக இருக்குது. ரோடு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அதில் பயணிக்கும் போது நீங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போவீங்க? பைக்கும் நல்லா இருக்குது, ரூட்டும் கிளியராக இருக்குது, ரூட்டும் நல்லா இருக்குது. அப்போ வந்து ஃபாஸ்ட்டாக தானே போவீங்க. அந்த மாதிரி இப்போ ரூட்டும் நல்லா இருக்குது, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பயணிக்கக்கூடிய அந்த ஒரு செயலும் சிறப்பாக இருக்குது. அப்போ அந்த பயணத்தை சரியான முறையில் கொண்டு செல்வது உங்களுடைய செயலில் வெற்றியை கொடுக்கும். வேடிக்கை பார்க்காம உங்களுடைய செயலில் நீங்கள் உங்களுடைய இலக்கில் முழுமையாக கவனம் செலுத்தும் போது வெற்றி வாகை சூடக்கூடியது ஒரு உச்சகம். நிச்சயமாக இது மிகப்பெரிய good news. ரொம்ப ரொம்ப நல்ல நேரம் இது. இது உங்களுக்கு சரியான நேரமும் கூட. அதனால் அந்த நேரத்தை வீணாக்காமல் உங்களுடைய வாழ்வியல் வளர்ச்சிக்கு பயன்படுத்திக்கிங்க. இப்போ நான் மறுபடியும் சொல்கிறேன், ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நொடி கூட நிமிடம், நிமிடம் கூட மணி. சரிங்களா? அதனால் அதன் நேரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தும் போது இந்த நல்ல நேரம் உங்களுக்கு அது ஒத்துழைக்கும். அதன் மூலம் வாழ்வியல் வளர்ச்சி வெற்றியை பெறலாம். ஏன்னா இதுவரை வந்து நீங்கள் சில விஷயங்கள் ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி நீங்கள் பல விஷயங்கள் முயற்சித்திருக்கலாம். பட் அந்த முயற்சியில் நீங்கள் முழுமையாக ஈடுபட்டிருக்க மாட்டீங்க. உங்களையே நீங்கள் நல்லா கேட்டு பாருங்கள். ஆனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு இருப்பீங்க. இப்போ ஒரு 2 மாதங்களாக உங்களுடைய அந்த மாற்றங்களை நீங்கள் உணர்ந்திருக்கலாம். சில விஷயங்களில் ஒரு பொறுப்பு ஏற்பட்டிருக்கும். அதாவது நம்ம ஜெயிக்கணும் வெறி வந்து உண்டாயிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி நல்ல ஒரு திங்கிங், அந்த குட் திங்கிங் உங்களுக்குள்ளே இருந்ததுன்னா அந்த யோசனையே உங்களை நல்ல உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகும். முடிஞ்ச வரைக்கும் இந்த நேரம் ரொம்ப நல்லா இருக்குது, புரியுதுங்களா? அந்த நேரத்தை பயன்படுத்திக்க வேண்டியது உங்களுடைய செயல் தான். உதாரணத்துக்கு எப்படி வேணாலும் நம்ம உதாரணம் சொல்லலாம், அதை நீங்கள் புரிஞ்சிக்கலாம். ஆனால் அதை பயன்படுத்தணும். அதை பயன்படணுன்றதுக்காக தான் இப்போ இந்த உதாரணம்லாம் உங்களுக்கு சொல்கிறேன், புரியுதுங்களா? இப்போ வந்து உங்கள் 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 வீட்டில் வந்து கரண்ட் சப்ளை இருக்குங்க, எல்லா பொருளுமே இருக்குது, எலக்ட்ரானிக் ஐட்டம் எல்லாமே இருக்குது. ஜஸ்ட் சுவிட்சை போட்டால் எல்லாமே ஓடும், புரியுதுங்களா? ஆனால் கடந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு ஈபி ஒழுங்காக கிடையாது, புரியுதுங்களா? லைன் ஒழுங்காக வராது, கரண்ட் ஒழுங்காக வராது, டிம் சப்ளை வரும். நீங்கள் எந்த எலக்ட்ரானிக்ஸ் பொருள் போட்டாலும் வந்து அது உங்களுக்கு சரியான வேலைப்பாடாக இருக்காது, சரியாக செயல்படாது. ஏதாவது பழுது, ஏதாவது பிரச்சனை, ஏதாவது தொல்லை கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கும். இப்போ எல்லாமே கரெக்டாக இருக்குது. அதை பயன்படுத்தணும்னா நீங்கள் வந்து அதுக்கான முயற்சியை மேற்கொண்டீங்கன்னா நிச்சயமாக அதை பயன்படுத்தி அதில் பலன் பெறவும் முடியும். அதனால் விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு இது மிகப்பெரிய good news. ரொம்ப ரொம்ப நல்ல நேரம். நேரத்தை தவற விடாதீங்க. நேரம் பொன் போன்றது, காலம் கண் போன்றதுன்ற மாதிரி உங்களுடைய செயலில் நீங்கள் எவ்வளோ கரெக்டாக இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வெற்றி பெறலாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.